Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி பாவியின் ஆஸ்தி. நீதிமொழிகள் 13:22 நல்லவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்க்கப்படும். இரண்டு விதமான மனிதனை பார்க்கிறோம். ஒருவன் நல்லவன் நீதிமான், மற்றொருவன் பாவி. இரண்டு பேருமே ஆஸ்தியை சேர்க்கிறார்கள். நல்லவன் நல்ல வழியிலே, நேர்மையான வழியிலே, நீதியின் வழியிலே கர்த்தர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அவன் சேர்த்து வைக்கிறான். அந்த சுதந்திரம் பிள்ளைகளுக்கு போய் சேரும், சந்ததிக்கு போய் சேரும். செல்வமும் அந்த சொத்தும் குணமும் மற்றபடி கர்த்தர் கொடுத்த எல்லாமே சந்ததிக்கு சேரும். உதாரணத்திற்கு ஆதியாகமம் 22:17-18 நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன். அது மாத்திரமல்ல, உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஒன்று. மற்றொன்று, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் அவர் ஆணையிட்டேன் என்கிறார். இன்னொருவன் பாவி. பாவியும் ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறான். ஆனால் பாவி சேர்த்து வைத்த அந்த ஆஸ்தி அவர்களின் சந்ததியை விட்டு விலகும், தங்காது. பார்ப்பதற்கு இப்பொழுது நன்றாக இருப்பது போல தோன்றும், ஆனால் சந்ததியை விட்டு விலகும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. உதாரணத்திற்கு யோசுவா 24:13 கானான் தேசத்திலே அங்கே ஒரு 5 விதமான கூட்டங்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாவிகள். அவர்களும் ஆஸ்தியை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். ஆனால் அந்த தேசம் கர்த்தருடன் பிள்ளைகளிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அவருக்காக கர்த்தர் அந்த பாவிகளிடமிருந்து பிரித்து நீதிமான்களுக்கு கொடுக்கிறார். யோசுவா 24:13 அப்படியே நீங்கள் பயன்படுத்தாத தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன். அவைகளில் குடியிருக்கிறீர்கள். நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களின் பலனையும் ஒலிவத் தோப்புகளின் பலனையும் புசிக்கிறீர்கள் என்றார். பாவி சேர்த்து வைத்த அந்த ஆஸ்தி நீதிமான்களுக்கு வருகிறது. இது நமக்கு ஒரு பாடம். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாம் எப்படி ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறோம்?